வணக்கம் அன்பு நண்பர்களே, GVS வழங்கும் இந்த வீடியோவில் பிப்ரவரி மாதத்தோட கடைசி வாரத்தில் நம்ம இருக்கோம். இன்னைக்கு 24 பிப்ரவரி திங்கக்கிழமை, பிப்ரவரி மாதத்தோட கடைசி வாரம். இதில் எத்தனை வேலை வாய்ப்பு இருக்குது, என்னென்ன கேட்டகரியில் இருக்குது, நம்ம GVSல இன்னைக்கு வேலைக்கு போனால் எத்தனை கம்பெனியில் வேலைக்கு போகலாம், எல்லாம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். மொத்தமாக 385 நிறுவனங்களில் இன்னைக்கு டேட்டில் இன்டர்வியூ கால்ஸ் இருக்குது. அதில் ஹெல்ப்பரில் மட்டும் 41 கம்பெனியில் இருக்குது. இப்போ சைடு ஸ்க்ரீனில் ஹெல்ப்பரில் எந்தெந்த கம்பெனியில் இருக்குன்னு இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீனில் வரும் பாருங்க. தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு இருக்குது. இப்போ ஸ்க்ரீனில் வந்துட்டு இருக்கிற எல்லா கம்பெனியுமே தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு இருக்குது ஹெல்ப்பருக்கு. நீங்கள் தமிழ்நாடு முழுவதும் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, திருப்பூர் வந்து தங்குற இடத்தோட வேலை பார்க்கலாம் நல்ல சம்பளத்தில். இதுதான் ஹெல்ப்பருக்கு இருக்கிற வேலை வாய்ப்பு. எல்லா சம்பளம் பார்த்தீங்கன்னா 14,000, 16,000, 18,000 வரைக்கும் தங்குற இடத்தோட வேலை கொடுக்குறாங்க. உங்களுக்கு எந்த ஒரு முன் அனுபவமும் இல்லாமையே ஹெல்ப்பருக்கான வேலை வாய்ப்பு. அடுத்து நிறைய 10th 12th முடிச்சு டிகிரி முடிச்ச ஃப்ரெஷர்ஸ் இருப்பீங்க. எங்களுக்கு ஸ்டாஃப் லெவலில் வேலை வாய்ப்பு வேணுங்க, ஃப்ரெஷர்ஸில் எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்கு. மொத்தமாக 30 கம்பெனியில் இன்னைக்கு டேட்ல வேலை வாய்ப்பு ஃப்ரெஷர்ஸ்க்கு இருக்கு. இது மட்டும் இல்லாம ஜூனியர் மெர்ச்சன்டைசர் Tirupur Garment Industry யில 1 வருஷம் டு 3 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற ஜூனியர் மெர்ச்சன்டைசருக்கு 23 கம்பெனியில வேலை வாய்ப்பு இருக்கு. எல்லாம் நல்ல சம்பளத்துல திருப்பூர்ல இருக்கிறவங்களுக்கு எல்லா ஏரியாவிலையுமே, அவினாசி ரோட்ல இருக்கு, கொங்கு மெயின் ரோட்ல இருக்கு, காங்கி ரோட்ல இருக்கு, தாராபுரம் ரோட்ல இருக்கு, PN ரோட்ல இருக்கு, காலேஜ் ரோட்ல இருக்கு, மங்கள ரோட்ல, பல்லடம் ரோட்லயும், திருப்பூர்ல இருக்கிற எல்லா மெயின் ரோடுகள்லையுமே ஜூனியர் மெர்ச்சன்டைசர் வேகன்சி இருக்கு. எல்லாம் இப்ப சைட் ஸ்கிரீன்ல பார்த்துட்டு இருப்பீங்க. கம்பெனி நேமோட என்ன எக்ஸ்பீரியன்ஸ், என்ன சம்பளம்னு வந்துட்டு இருக்கு. அதுபோக குவாலிட்டி கண்ட்ரோலர், இதுவும் திருப்பூர்ல எல்லா ஏரியாவிலையும் இருக்கிற வேலை வாய்ப்பு. குவாலிட்டி கண்ட்ரோலருக்கு 16 வேலை வாய்ப்பு இன்னைக்கு டேட்ல இன்டர்வியூ இருக்கு. இப்போ சைடு ஸ்கிரீன்ல வந்துட்டு இருக்கிற குவாலிட்டி கண்ட்ரோல் வேகன்சி எல்லாம் இன்னைக்கு இன்டர்வியூ இருக்கிற வேலை வாய்ப்புகள். அதுக்கடுத்து பாருங்க, அக்கௌண்டன்ட் ஃபீமேல், மொத்தமா 15 கம்பெனியில அக்கௌண்டன்ட் ஃபீமேல் இருக்கு. நிறைய அக்கௌண்டன்ட் ஃபீமேல் உங்க ஏரியாவில் உங்களுக்கு நியர்பைல 3 to 4 kilometre சரௌண்டிங்குள்ள வேலை வாய்ப்பு வந்தா சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. இப்ப சைடு ஸ்கிரீன்ல காட்டுறது எல்லாமே உங்களுக்கு நியர்பைல இருக்கிற வேலை வாய்ப்பு தான். இந்த மாதிரி வேலை வாய்ப்பெல்லாம் நீங்க உங்க கைபேசியிலே பார்க்கணும், இப்பவே பார்க்கணும் அப்படின்னா ஒன்னே ஒண்ணு செய்யுங்க. உங்க மொபைல் பிளே ஸ்டோரில் போய் கூகுள் பிளே ஸ்டோரில் GVS ஜாப்ஸுங்கிற மொபைல் ஆப்பை டவுன்லோடு பண்ணுங்க. அனைத்து வேலை வாய்ப்பும் 100% இலவசமாக இப்பவே பார்த்து உங்களுக்கு ஏற்ற வேலை வாய்ப்பை நீங்கள் எதிர்பார்க்குற சம்பளத்தில், எதிர்பார்க்குற எக்ஸ்பீரியன்ஸில் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிற வேலை வாய்ப்பை அதில் பார்த்தீங்கன்னா கம்பெனி பேரோட அவங்க என்ன வேலை கொடுத்துருக்காங்க, அவங்க ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன, என்ன சம்பளம் தர்றாங்க, எந்த ஏரியாவில் இருக்குது, எல்லா தகவலும் நம்மளோட GVS Jobs mobile ஆப்பில் இருக்குது. இப்போ நான் சொன்ன கேட்டகரி எல்லாம் மொத்தமாக 355 கம்பெனியில் ஓப்பனிங் இருக்குது. 3000க்கு மேற்பட்டோருக்கு இன்னைக்கே வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நம்ம ஜிவிஎஸ்ல இருக்குது. இல்லைங்க எனக்கு மொபைல் ஆப்பெல்லாம் ஓப்பன் பண்ண தெரியாது, எனக்கு ஒரு சமையல் வேலை வேணும், வீட்டு வேலை வேணும், செக்யூரிட்டி வேலை வேணும், ஹெல்ப்பர் வேலை வேணும், கால் பண்ணுங்க 9629222277. ஜிவிஎஸ் இருக்கிற ஹெச்ஆர் உடனே உங்களுக்கான நம்பரை உங்கள் மொபைலுக்கே அனுப்புவாங்க. அந்த கம்பெனி கூப்பிட்டு பேசிட்டு, உங்கள் ஊர்லேருந்தே கூப்பிட்டு பேசிட்டு வேலையை கன்ஃபார்ம் பண்ணிட்டு தங்குற இடத்தோட கன்ஃபார்ம் பண்ணிட்டு திருப்பூர் கிளம்பி வரலாம். இவ்வளோ விஷயங்கள் நம்ம ஜிவிஎஸ் கடந்த 15 வருஷமா உங்களுக்காகவே பண்ணிக்கிட்டு இருக்கு. இதை இப்பதான் நீங்க பாக்குறீங்க அப்படின்னா இன்னைக்கே உங்களுக்கு வேலை கிடைக்கிறது உறுதி. ஒரு கம்பெனி ரெண்டு கம்பெனி இல்லை, அவங்களுக்கு ஏற்ற மாதிரியான 10 கம்பெனி பார்த்து அதுல எது பெட்டரோ அந்த கம்பெனியில தினமும் 10 பேர் ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்க. சனிக்கிழமை எவ்வளவு பேர் ஜாயின் பண்ணாங்க அப்படிங்கிற வீடியோவே போட்டிருந்தேன். 239 + 100ன்னு சொல்லி 339 பேர்த்துக்கு மேல போன வாரத்துல வேலை வாய்ப்பு கிடைச்சவங்களோட டீட்டெயிலாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். இன்னும் நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிடுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க, நம்ம மொபைல் ஆப்பை டவுன்லோடு பண்ணிக்கங்க, உங்களுக்கான வேலை வாய்ப்பை தேர்ந்தெடுங்க, இன்னைக்கே வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.